அஸ்ஸலாமு அலைக்கும். Hope all are doing good. நாங்களும் நல்லாயிருக்கோம். ஸோ இன்றைக்கி ஒரு டேஸ்டியான ஈஸியாகவே பண்ணிடலாம் இந்த மீன் குழம்பு. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இந்த குழம்பு வந்து நம்ம அரைச்சி தான் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு வெங்காயம், நாலு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரை மூடி தேங்காய். நான் இந்த குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெந்தயம், ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் தேவையான மசாலா, சில்லி பவுடர், அப்புறம் குழம்பு தூள், அதுக்கப்புறம் தனியா, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இந்த மசாலா நல்லா வதங்குற வரைக்கும் புளிக்கரைசல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. புளிக்கரைசலே எல்லாமே ஹாஃப் ஆஃப் டேபிள் ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு தக்காளி வந்து நான் அரைச்சி இந்த மசாலாவோட சேர்த்து நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெ த்ரீ மினிட்ஸ் வந்து அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்சியில் வந்து அரை மூடி தேங்காவும் கொஞ்சம் ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்க இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல புளி தண்ணி, அதையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுடுங்க. அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டதே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த மீன் போட்டாச்சு. அவ்வளோதான். ஃபைனலாக இது ஃபைவ் மினிட்ஸ் மீன் போட்டோன்னே நம்ம ரொம்ப கிண்டக்கூடாது, மேலாப்புலேயே கொஞ்சம் தள்ளி விட்டுட்டே வரணும். அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி விட்டால் சூப்பரான மீன் குழம்பு ரெடி. நம்ம இது மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியதான். ஸோ இது ஈஸியாகவே பண்ணிடலாம், பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். அப்புறம் சுட சுட சாதத்துக்கு இந்த கிளைமேட்க்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.